அனைவருக்கும் வணக்கம். முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள்லாம் தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துருச்சு. பணம் கொடுத்தாலும் சில விஷயங்கள்லாம் கிடைக்காது அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து இந்த இதை எவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உப்போடையில் இருக்க கார்த்திக் அப்படின்றவருக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா எப்படி இதை பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து இது எப்படி ஒவ்வொரு இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. நாட்டு காய்கறிகளை ஒரு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடில் பண்ணால் தான் இது காப்பாற்ற முடியும். இல்லைன்னா இதை காப்பாற்ற முடியாது நம்மளால். அப்புறம் நான் போட்டேன் எனக்கு வரல அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ எல்லாருக்குமே இது இலவசமாக தான் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஸ்டேட்டஸ்லேயும் போட்டிருந்தேன். அப்பயும் ஃபோன் பண்ணி சிலர்லாம் எவ்வளோ அப்படின்லாம் கேட்குறாங்க. எல்லாமே ஃப்ரீ தாங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க எல்லாத்துக்குமே நான் இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால நான் எப்படியோ கொடுத்துருவேன். இல்லை என்னை எங்கே வேணாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு நபருக்கு ஒன்று தான் கொடுப்பேன். அதே மாதிரி வந்து இது கொடுக்குறப்ப நான் ஃபோட்டோ எடுத்துப்பேன். ஸோ ஏற்கனவே முன்னெல்லாம் ஸ்டேட்டஸில் போட்டுக்கிட்டு இருப்பேன், மரக்கன்றுகள் யார் யாரெல்லாம் என்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னு. எதுக்காக அது போடுறது அப்படின்னா, அதை பார்க்குறப்ப தான் அவங்களுக்கு தோணும், சரி நம்ம வாங்கியிருக்கோமே, இதை நம்ம காப்பாற்றலையே அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வரணும். வந்த பிறகு திருப்பி என்கிட்ட வாங்க. அதில் நான் என்ன சொல்ல போகிறேன், உங்களுக்கு ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. நீங்கள் வளர்க்கணும், திருப்பி திருப்பி வளர்க்கணும். இறந்தாலும் பரவாயில்ல, மீண்டும் என்கிட்ட இலவசமாக நான் திருப்பி தரேன், நீங்கள் வாங்கி வளர்க்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான். இது எதுக்காக அது மாதிரிலாம் கொடுக்குறோம் அப்படின்னா, சில பேர்லாம் மரக்கன்றுகள் கொடுக்குறப்ப எனக்கு பூச்செடி கொடுங்கன்னு கேட்குறீங்க, பூச்செடி கொடுங்கன்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி பூச்செடி வந்து எனக்கு கொடுக்குறதுல ஆர்வம் இல்லைங்க. ஏன் அப்படின்னா, மரக்கன்றுகள் நீங்கள் நிறைய மரங்கள் பழ வகை மரங்கள்லாம் வளர்த்தீங்க அப்படின்னா அந்த ஜீவராசிகள், அந்த எல்லா ஜீவராசிகளுக்கும் அது சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அதை ஃப்ரீயாக கொடுக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்கு இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த மாதிரியான காய்கறி விதைகள்லாம் வந்து நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற மக்கள் தெரிஞ்சுக்கணும், குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும். எதிர்காலத்தில் அவங்க வந்து எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கி மாறி போச்சு. இன்றைக்கி பயோடெக்னாலஜிலேருந்து எல்லாமே வர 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 எல்லாமே மாறி போயிடுச்சு. நம்ம எல்லாமே ஜெனட்டிக்கல் மாடிஃபிகேஷன் பண்ணி நிறைய இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த காய்கறி விதைகளை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு இலவசமாக. அதனால் ஃபோட்டோ எடுப்பேன். கண்டிப்பாக வந்து இதை நான் ஸ்டேட்டஸ்லேயும் போடுவேன். நீங்கள் நல்லபடியாக வளர்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு சூழலியல் பாதுகாவலர் மாதிரி என்னோடய மனசில் எனக்கு படும். அதனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாக தரேன். நான் கண்டிப்பாக அதை வாங்கி வளங்க. இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இதில் இருக்க ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எப்படி இதை பயிரிடுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போக்கி எனக்கு தெரிஞ்சதில் வந்து அவங்க இருக்கிறத போட்டு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் இன்னும் வேணும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கொடுங்க, அந்த லிஸ்ட்டு கொடுங்க. நான் கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த தடவை நான் பண்ணுறப்ப அந்த மாதிரி பாக்கெட்டில் நான் போட்டு தர முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? ஸோ எல்லோரும் இந்த காய்கறி விதைகளை என்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இன்று முதல் எங்கேனாலும் நான் இருக்கிறப்ப நீங்கள் வாங்கிக்கலாம். தயவுசெய்து நான் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் என்னால் கொஞ்சம் பேச முடியாது. அதனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இது எப்போவுமே என்னோடய காரில் வச்சுருப்பேன், நான் முன்னாடி வச்சுருப்பேன். ஸோ மரக்கன்றுகள் எப்போவுமே காரில் இருக்கும். இது இங்கே வச்சுருப்பேன் நான். சரிங்களா? அது எதுக்கான அட்லீஸ்ட் இதை பார்த்துட்டா கேட்பாங்க. இதை பார்த்துட்டுமே சில பேர் எவ்வளோ தான் கேட்பாங்க, இலவசம்னு போட்டிருப்பேன், எவ்வளோன்னு கேட்பாங்க. எனவே ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக அந்த காய்கறிகளை வளங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.